இந்த கூட்டத்திலே ஒரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புகிறேன். தேசிய தலைவர்கள் அனைவரையுமே ஃபார்வர்ட் பிளாக் என்றைக்குமே மறந்ததும் இல்லை, மறுத்ததும் இல்லை. வ.உ. சிதம்பரம் பிள்ளை உள்பட இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய தலைவர்களாக கருதப்படக்கூடிய அத்தனை பேரையுமே மதித்த இயக்கம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். நேற்றைக்கு சென்னையில் ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி விஜய் தலைமையில ஒரு புக்கு வெளியிடுறாங்க, அம்பேத்கருடைய புக்கு வெளியிடுறாங்க. அந்த புக்கோட நிகழ்ச்சியோட தலைமை என்ன தெரியுமா? வெட்கக்கேடான விஷயம். 1948 49 சட்டத்தை இயக்கின சட்டமேதை அம்பேத்கரை 2024 தான் அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர், அனைவருக்குமான தலைவர்னே சொல்றதுக்கு உனக்கு 80 வருஷம் ஆயிருக்கு. யார் இல்லைன்னு சொன்னா? இதுக்கு ஒரு புக்கு. வெட்கக்கேடான விஷயம். அந்த வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வெளியிடுறாரு. அந்த விஜய் எழுதக்கூடிய புக்கில் என்ன சாராம்சம்னா, அம்பேத்கர் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக போராடி இந்த நாட்டுக்காக சட்டத்தை இயற்றின அம்பேத்கரை அனைவருக்குமான தலைவர் சொல்றதுக்கு சினிமா நடிகர் விஜய் தான் வர வேண்டியிருக்கு. அவர் சொல்றாரு திருமாவளவன் கலந்துக்கலன்னு வருத்தப்படுறாரு. அவர் சொல்றாரு மற்ற தலைவர்கள் கலந்துக்கலன்னு வருத்தப்படுறாரு. ஆனா அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தமிழ்நாட்டை தாண்டி போயிட்டீங்கன்னா ஆந்திரால இருந்து கல்கத்தா டெல்லி வரைக்கும் கட்சியோட அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் அலுவலகத்தில் முதல்ல இருக்கக்கூடிய அம்பேத்கர் படம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அம்பேத்கர் அவர்களை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அனைத்து இடத்திலும் மதிக்கிறது. இங்க நாங்க சொல்ல முடியல. இங்க சொன்னா ஏன் நீ சொல்ற ஏன் தலைவனை? இப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னா அனைத்து சமுதாயத்துக்குமான தலைவரா பசும்பொன் தேவர் சொல்றோம்னா நீ 30ஆம் தேதி வந்து பாரு, பசும்பொன்ல எத்தனை சமுதாயம் வரான், எத்தனை சமுதாயத்துக்காரங்க வந்து பார்த்துட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்த பிறகும் மல்ல நீங்க இப்படி பேசுனீங்கன்னா இது நல்லா இருக்கான்னு நீங்களே யோசிச்சுங்க. நாங்க ஏதோ வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அந்த சமுதாயத்துக்கு எதிரான கட்சி இல்லை. இங்க சொன்ன நிர்வாகிகள் சொன்னாங்க, அந்த தேவேந்திர குல மக்களை அரவணைச்சு செல்லக்கூடிய கட்சி. இன்றைக்கு இளைஞர்களை ஒன்று சேர்த்து விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு வகையை அண்ணன் சப்பானி முருகன் மரியாதைக்குரிய கோபி அவர்கள் மூலம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் விரைவில் ஒப்படைக்க இருக்கிறது. அது நடைப்படையில் இளைஞர்களை சிதறிவிடக்கூடாது, அவருடைய சிந்தனை மழுங்கடிக்கப்படக்கூடாது என்பதற்காக மிகப்பெரிய தலைவர்களை, ஆளுமை மிக்க இளைஞர்களை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கையிலே எடுத்து கட்சியின் அடுத்த கட்ட நகர்வை கொண்டு செல்வதற்கு இப்படிப்பட்ட நிர்வாகிகளை நம்பி இன்னைக்கு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இந்த இடத்திலே போட்டியிடுகிறது. ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கலாம்.